ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
அது ஏன் மூஞ்சி கண்ணுக்குள்ள விட்டுற போறீங்க? கையை போங்க.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
திருடன் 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 திருடன். பா, நீ அதெல்லாம் தூக்கி போட்டுனா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.
என்ன அவங்க பார்க்கலாம் என்ன பண்ணுவ நீ?
என்ன ஆகுமா? நீ குடு, நீ குடு, பாத்துக்கிறேன், நீ குடு.
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ?
நீ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
தூக்கி போட்டுமா இங்கிட்டு வரியா?
ஒன்று ஒழுங்கா எடுங்க, இல்லைன்னா கொடுத்துருங்க. நான் வேற யாருன்னா பாத்துக்கிறேன்.
இங்கிட்டு ஏமாமா வேற யாரையும் நம்பி எடுக்காதம்மா.
நான் பரவாயில்ல, நான் என்ன பொண்ணுங்களாம் இருப்பாங்களே, உங்களை நம்பி அது தப்பா போச்சேண்ணா.
நீ வேற வந்து இங்கே இங்கே நின்று இங்கே நின்று ஆடுறியம்மா. ஏம்மா
நீங்க ஏன் ஆடுறீங்க? உங்களை எடுக்க சொன்னா கீழே பாக்குது கேமரா.
ஏம்மா நீ தான் ஏதோ செருப்பில் ஏதோ மீச்சில் போல் இருக்கு, செருப்பெல்லாம் எடுத்தேன்னு சொல்லு.
நான் அதுக்கு அது
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு மைக்க புடி மகன செருப்பாலடி.
ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாருமா நீ?
ப்ரோ கொஞ்சம் வீடியோ எடுத்து தரீங்களா? ரீல்ஸ் பண்ணணும்,
வீடு என்னால் எடுத்து தர முடியாதும்மா.
கொஞ்சம் எடுத்து கொடுங்கண்ணா.
ஓ வீடு எடுத்து தரணுமா?
ஆமாண்ணா, ரீல்ஸ் பண்ணணுண்ணா.
அண்ணன்னு சொல்லாத,
சரி ப்ரோ எடுத்து கொடுங்க ப்ரோ.
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க.
ப்ரோன்னு சொல்லாதம்மா, மாமான்னு சொல்லு.
சரி வாங்க அங்கிள்.
ஓ, இவர்கிட்ட கேட்டுக்கு இப்ப லவ் ஒண்ணுதான் குறைச்சா இருக்கும்.
அங்கிள் வாங்க அங்கிள், டைம் ஆகுது அங்கிள், வீட்டுக்கு வேற போகணும் அங்கிள். ரீல்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம் அங்கிள்.
அப்படியா? ஒரு பத்து ரூபா தெரியா ரீல்ஸ் எடுத்துறேன்.
வாங்க வாங்க. சரி தரேன் வாங்க.
சரி எடுத்துமா? ஆ
ஆ எடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு த்ரீ டூ ஒன் சொல்லுங்க.
ம் த்ரீ டூ ஒன்று சொல்லணுமா?
ஆமாம், ஏன் ஆன் பண்ண தெரியலையா? ஐயோ என்ன
இது ஆனே ஆக மாட்டேங்குது.
இந்தாங்க.
ஆயிடுச்சா?
ஆ டைமர் ஓடும் சொல்லுங்க.
ஆ சொல்லணுமாம்மா?
ஆமாம், ஆன் ஆன் பண்ணீங்களா இல்லையா?
ஆ என்ன ஆன் பண்ணணுமா? ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், டென்ஷன் ஆகுதும்மா.
நீங்கள் உங்கள் கை உதிருது பாருங்க.
அது அப்படி தான், தண்ணி அடிச்சனால அப்படி தான் ஆகும். ஆ ரெடி.
த்ரீ டூ ஒன் சொல்லுங்க.
த்ரீ டூ ஒன் சொல்லணுமா?
த்ரீ டூ ஆ
த்ரீ டூ ஒன்று.
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு மைக்க புடி மகன செருப்பாலடி.
நீங்க ஏன் ஆடுறீங்க? உங்களை எடுக்க சொன்னா கீழே பாக்குது கேமரா.
ஏம்மா நீ தான் ஏதோ செருப்பில் ஏதோ மீச்சில் போல் இருக்கு, செருப்பெல்லாம் எடுத்தேன்னு சொல்லி.
நான் அதுக்கு அது ரத்த கொதிப்பு பாட்டுல செருப்பு எடுன்னுலாம் வருது, அதுக்கு நான் ஆடுறேன்.
ஓ ஓ அப்படியா? ஏன் ரத்த கொதிப்பு வந்துச்சா என்ன?
ஆமா, இல்ல இல்ல, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அந்த
ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ரீல்ஸ் எடுங்கண்ணா நீங்க.
ஆ சரி, ஆ ஓகே எடுக்கிறேம்மா.
அண்ணா இந்த வாட்டி கரெக்டா எடுங்கண்ணா.
ஆ ஓகே சூப்பராக எடுத்துறேன். ஆ டூ ஒன் த்ரீ.
என்னண்ணா பண்றீங்க? வீடியோ எடுக்க சொன்னா நான் தள்ளி நில்லுங்கண்ணா.
அம்மா நல்ல ஆணியம்மா, க கம்பெனி கொடுக்கணும்லம்மா.
நான் வீடியோ எடுக்குண்ணா, எடுக்க முடியுமா எடுக்க முடியாதாண்ணா?
இந்தா எடுக்கிறேம்மா. இல்லைம்மா உன் கம்பெனி இப்படி இப்படிங்கிறியே.
அப்புறம் பத்து ரூபாய் கட் ஆயிடும்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
அம்மா பெரிய பத்து ரூபா இரு சும்மா போட்டுக்கிறேன்.
அப்போ கொடுங்க. இல்லை நான் க வேற யாருன்னா பார்த்துக்கிறேன்.
ஐயா என்னையோட மித்தவெல்லாம் திருட்டு பசங்க பாரு.
அண்ணா நான் வேற யாருன்னா பார்த்துக்கிறேன்.
நீ ஆடு ஆடு ஆடு.
அது யார் திருட்டு பசங்களா?
நானும் ஆமாம்மா யாரு?
ஆமாண்ணா, எனக்கு கண்ணு முன்னாடி
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ எத்திரியா?
நிறைய பேர் இருக்காங்க. ஆ அண்ணா இந்த வாட்டி கரெக்டாக எடுங்க.
ஆ ஓகேம்மா. One two three.
One two three இல்லை, த்ரீ டூ ஒன்னு.
ஆ ஏன் ஒன் டூ த்ரீ சொன்னால் ஆகாதா?
ஆகாது.
அப்படியா? சரி.
Three two one.
ஆ three two one.
வாங்க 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 வாங்க, சில்லறை போடுங்க. நான் என்னண்ணா பண்றீங்க?
ரீல்ஸு
பிச்சைக்காரன் நினச்சி காசு போட்டுட்டு போறாங்க, போங்க.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இல்லைம்மா, என்னைய ரீல்ஸ் நான் எப்படி ஆடுறேன் பார்த்தா என்னைய மாதிரி உனக்கு உனக்கு ஆட தெரிலம்மா.
நீங்க உங்களை எடுக்க தான்.
இங்கே பாரு, இங்கே பாரு, அவள் தான் இங்கே பாரு.
ஆமாண்ணா, எனக்கு ஆடத்துல. ஆ நீங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க.
என்ன பாட்டு சொன்ன?
ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு. இங்கே பாரு, இப்படி வச்சுக்கணும் கையை. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
ஆ குரங்கு ஆடுற மாதிரியே இருக்குது.
நாமா ஒரு பெரிய மனுஷன் பார்த்து இப்படி சொல்றியா? நல்லா ஆடுமா. இங்கே பாரு, ஆ இங்கே பாரு.
சரி, ஆமா ஆமா, பெரிய மனுஷன் தாத்தால. ஆ
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
அது ஏன் மூஞ்சி கண்ணுக்குள்ள விட்டுற போறீங்க? கையை போங்க பின்னாடி.
சரி சரி எடுத்துறவா போடுமா. ஆ இந்த தாட்டி பாருமா செம்மையா.
ஆ எடுங்க. இந்த வாட்டி எடுக்கல அப்புறம் பாருங்க.
ஆ ஆ ஆ அடி ரெடி.
ம் என்ன பண்றீங்க? இப்படி இப்படி இப்படின்னா சுகரா?
வா வா ரெடி ரெடி. ஆ ஆ ரெடி ரெடிம்மா.
இப்படி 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 இப்படின்னு பண்றது. ரெடி? ஆ ஆடலாமா?
ஆ ரெடி. ஆ ஆ த்ரீ two ஒன்று.
இங்க த்ரீ டூ ஒன். அப்படி வராத, இல்லை டைமர் வரும் பாருங்க.
ஆ ஓகே. ஆ ரெடிம்மா, ரெடி. ஆ ரெடி. Okay super. ஆ
ஏண்டா நான் சொன்னதை மட்டும் செய்யவே மாட்டியாடா நீ?
நான் என்ன பண்றீங்க?
கொஞ்சம் மூச்சு வாங்குதும்மா.
ஒன்று ஒழுங்கா எடுங்க, இல்லைன்னா கொடுத்துருங்க.
இங்கிட்டு வரியா? இங்கே இங்கிட்டு ஏமாம்மா, வேறு யாரையும் நம்பி எடுக்காதம்மா, நீ வேற லூ.
நான் வேற யாருன்னா பார்த்துக்கிறேண்ணா. பரவாயில்ல, நான் என்ன பொண்ணுங்களாம் இருப்பாங்களே, உங்களை நம்பி அது தப்பா போச்சேண்ணா.
இங்கே இங்கே நின்று இங்கே நின்று ஆடுறியாம்மா? ஏம்மா வயசாகிடுச்சா? இங்கே நின்று ஆடுறியா? நான் இங்கே உட்கா உட்காந்துட்டே உட்காந்துட்டே ஆடுறேம்மா, வேறு ஒன்றும் இல்லைம்மா.
இங்கெல்லாம் வேணாம், நான் அங்கேயே அங்கேயே அழகா நின்று ஆடி இருப்பேன். நான் உக்காந்து யார் ஆடுறேன்னா?
நீ தான் அதான். சாரி சாரி, அதான் நான் இங்கே உட்காந்துட்டே எடுத்துக்கிறேன். வா, இந்த கை வேற வச்சுக்கிறேன் இப்படி.
நான் என்னண்ணா ஒன்று எடுங்க, இல்லைன்னா குத்துருங்க.
சரிம்மா சரிம்மா. வாம்மா, எங்கேம்மா நின்று எடுக்கணும்?
நீங்கள் டைரக்ஷன் நீங்களே சொல்லுங்க, எது நல்லா இருக்குது.
இங்கேயா? டைரக்ஷன் நானே சொல்லட்டுமா? இங்கே பாரு, இப்படி ஓப்பன் பண்ணால் வச்சுக்க.
ஐயா அந்த டைரக்ஷன்லாம் இல்லை, இப்போ பேக்ரவுண்டு நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி சொல்லுங்க.
ஆ ஆமாம். ஆ பேக்ரவுண்டு நல்லா இருக்குமேண்டா. அங்கே ஒரு பேக்ரவுண்டு போகலாமா?
சரி நீங்கள் வேணாம் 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 வேணாம், நீங்கள் இப்படியே வச்சு இப்படியே கேவலமாக பரவாயில்ல, கேவலமாக இருந்தால் கூட பரவாயில்ல.
இங்கேயே எடுத்துக்கலாம். அங்கே மூங்கில் மரம்லாம் இருக்கேம்மா.
நீங்கள் ஆ ரெடி.
அப்படியாம்மா? ஓகேம்மா. ரெடியா? ஆடுறியா? என்ன பாட்டு ஆடுற?
ஆடுவேண்ணா, நான் ஆடுவேன். நான் ஆன் பண்ணி தரேன், நீங்கள் ரத்த கொதி.
ஓகே, ஆன் பண்ணி பண்ணிதாம்மா. இந்தம்மா. என்ன பாட்டு அது?
எத்தனை வாட்டினா ஆன் பண்ணுறது?
ஆ என்ன பாட்டு? கேவலமான பாட்டு ஒன்று சொன்னீங்க, என்னது?
கேவலமாக பாட்டு இல்லை, ரத்த கொதிப்பு பாட்டு.
ஆ ரத்த கொதிப்பு பாடி தொலை. ஆ ஆடி தொலை.
பாடி தொலை இல்லை, ஆடி தொலை.
ஆ ஆடு ஆடு.
ஆ எடுங்க, நீங்கள் எடுத்தாதானே ஆடுறதுக்கு. ஆடு ஆடுனா ஆடு ஆடுனா என்ன ஆடுறது?
ஒன் டூ த்ரீ வர சொல்லணுமா? Two three one.
Maths தெரியாதா?
என்னம்மா? ஆ ஆமாம், மேக்ஸு எக்ஸாமு எல்லாத்தையும் நான் வச்சுட்டு வரேன்.
மேக்ஸ் தெரியாதா? அப்போ கொடுங்கண்ணா.
என்னம்மா ரீல்ஸ் எடுக்கு மேலே தூக்கி போட்டுடுமா?
நான் நான் ஃபோன்லாம் தூக்கி போட்டிங்கன்னா அவ்வளோதான்.
மாமா குடுமா, எடுத்து தரேம்மா, குடுமா. நல்ல ஃபோனாக வேறு இருக்கே.
கொடுங்கண்ணா, நானே பார்த்து வேற ஆள் எடுத்துக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேம்மா, நான் எடுத்துறேம்மா, நான் எடுத்துறேம்மா. ஓகேம்மா, சொல்லுமா. என்ன டூ த்ரீ ஒன்னா?
த்ரீ டூ ஒன்னா
ஆ த்ரீ டூ ஒன். ஓகே, ரெடியா? Ready ready ready. ஆ
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகன.
போதும். ஆடிட்டு இல்லையா?
நீ ஆடுறப்போ உன் வாயே அஞ்சக்கரை வரைக்கும் போதம்மா.
பரவாயில்ல, என் வாய் எப்படி போனா உங்களுக்கு நான் அதை எடுத்துட்டீங்களா?
இல்லை போந்தாட்டி நல்லா பண்ணியம்மா.
போதுண்ணா.
இப்போ ஸ்டெப்பெல்லாம் எடுத்து செருப்பெல்லாம் கழட்டி சுற்றுனியே.
அது
மூவ்மெண்ட் போடுறானே.
செருப்பை கழட்டி உங்களை அடிக்க பார்த்தேன்.
ஒன்றா தாட்டி ஒன்றா தாட்டி சுற்றுமா, ஒன்றா நல்லா இருக்குமா.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா.
நீ நல்லா ஒன்றா ஆடு ஆடுமா ஆடு ஆடுமா ஆடுமா ஒன்றா ஆடு ஆடுமா ஒன்றா தாட்டி ஆடு.
இல்லைண்ணா என்ன சொல்றீங்க? கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா, நான் வேற யாருன்னா எடுத்துக்கிறேன்.
சீக்கிரம் கும்பல்லாம் வராங்க பாரு.
அண்ணா அண்ணா கொடுங்கண்ணா, ஃபோனை கொடுங்கண்ணா, ஃபோனை கொடுங்கண்ணா, அண்ணா ஃபோனை கொடுங்க.
ஐயம்மா ஆடுமா ஆடுமா. வேறு ஏதாவது பாட்டு போடுறியாம்மா? வேறு ஏதாவது பாட்டு போடுமா? குடுமா.
இல்லைண்ணா வேற ஆளை வேற வேணா பார்த்துக்கிறேன்.
யாரும் எடுக்க மாட்டாங்கம்மா, நீ வேறம்மா.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா.
நான் பத்து ரூபாய்க்கு டிம்மா.
அண்ணா உங்களை நம் ஐயோ பத்து ரூபாய்லாம் கிடையாது, கிளம்புங்க
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
என்னம்மா இங்கே குடுமா, நான் எடுத்துறேம்மா.
கிளம்புங்கண்ணா.
ஐயா ஐயா நீ ஆடுமா.
ஐயா நம்பிலாம் கொடுக்க முடியாது.
நான்
ஐயா உங்களை நம்பி கொடுத்தது சரியானதான் இருக்கீங்க போல, போங்க அப்படி.
என்னம்மாம்மா இங்கே வாம்மா, எடுத்துறேம்மா. அம்மா
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, நான் வேற யாருன்னா பார்த்து எடுத்துக்கிறேண்ணா.
இந்த லைட்டை கழட்டி வேணால் மூஞ்சி கடிக்கணுமா?
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இல்லை தேவையில்லை.
தேவையில்லையா? இல்லைம்மா மூஞ்சி டிம்மாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, என் மூஞ்சி எப்படி இருந்தால் உங்களுக்கு என்னண்ணா?
அதான் கேவலமாக இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
அதான் பரவாயில்லண்ணா, என் மூஞ்சி கேவலமாக தான்.
சரி குடுமா எடுத்த வாமா ஆமாம் எடுத்துறேம்மா எடுத்து சூப்பராக இருக்குமா.
இந்த வாட்டி ஒழுங்கா எடுங்கண்ணா.
ஆடு ஆடுறியா?
கொடுங்க.
நல்லா ஆடணும்.
இப்போ வேற பாட்டு
நல்லா ஆடுறியா? ஆ சார் வேறு என்ன பாட்டு பாடுற?
வேறு பாடு.
வேறு ஏதாவது பாடு. மாமியாருக்கு ரத்த கொதிப்புன்னு போடு. மாமியாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு ரத்த கொதிப்புன்னு போடு.
மாமியார் அதெல்லாம் வராது.
இல்லை ஹார்ட் அட்டாக் ஏதாவது இருக்கா?
ம்
ஆ போடு.
சரி அதே பாட்டு ரீடேக் எடுங்க.
ரீடேக்கா? ஆ ஓகேம்மா.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு பொச்சக்கல்ல நான் வெள்ள பருப்பு புடி மவனே செருப்பாலடி வாசப்படி. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
திருடன் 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 திருடன்.
குடு போயா. யோ யோ எங்க வர்ற? என் போனை கொடு.
ஐயோ இங்கே விட்டாலே
யோ யோ என் போனை குடியா. யோ நில்லையா, யோ நில்லையா, யோ என் போனை குத்துடுவோயா. திருட்டு பயலே திருட்டு பயலே நில்லையா.
ரத்த கொதிப்பா? ரத்த கொதிப்பு கொய்யால.
என் போனை திருடின்னு வர்ற, உன்னை நம்பி தானே கொடுக்குறேன் ரீல்ஸ் எடுனே.
டேய், ஏன்டா இப்படி திருடி பொழிக்கிறிய? உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய், மரியாதை மரியாதை.
என்ன இல்லம்மா,
மார்னிங் எப்போதும் ரன்னிங் போவேனா?
அது என் போனை தூக்கின்னு எதுக்கு வர்ற?
உன் ஃபோன் தானா இது?
ரன்னிங்னா இப்படி இருக்கனா ஓடு.
அதுதான் இப்படி ரவுண்டு தான் அடித்தேன், அதுக்குள்ளே பிடிச்சிட்டியே.
அது ஏன் என் ஃபோனை தூக்கி போட்டு? இப்போ என்ன சொன்ன?
உட்காரு.
உன்னை வீடியோ எடுன்னு சொன்ன, உன்னை எடுக்க முடியும், உன்னை எடுக்க முடியாது.
அட போம்மா, நீ ஆட்ட சாவு சாவுக்கு ஆடுற மாதிரி ஆடுற.
அதெல்லாம் இல்லை,
ரத்த கொதிப்பு மயிறு கொதிப்புன்னா எனக்கு ரத்த கொதிப்பு வந்துடுச்சு.
நான் எதனா ஆடுறேன் உங்களுக்கு ஏன்? அது ஏதோ ஒரு கொதிப்பு, மயிர் கொதிப்பு, மயிர் கொதிப்பு, ஏதோ
மலையாளம் பேசிவிட்ட.
சரி உட்காரு வா, உட்காரு வா, உட்காரு வா.
மட்டு. நீ அதெல்லாம் சொல்லாத. நான் ஏன் உக்காந்து என் ஃபோனு குடியா நான் போகிறேன்.
அட ஏமா ஏமா உட்காருமா.
யோ நான் வேற ஆளை பார்த்துன்னு போகிறேன் யா, குடுயா.
வேற ஆளை பார்த்துன்னு போறியா?
வேற யாருக்கு நான் குத்து எடுக்க சொல்கிறேன் வீடியோ. உன்கிட்ட குத்து தப்பா போச்சு குடு. ஐயா ஐயா உன்னோட நசையாகுது.
ஐயே நல்லா ஆடுறம்மா. நான் ஏன் ஒன்றை தாட்டி ஆடு.
நான் ஏன் உனக்கு அண்ணா?
இங்கே ஆடினா ஃபோனை தரேன். ஒரே ஒரு தாட்டி ஆடு ஃபோனை தரேன்.
எப்பா நான் ஆடல, நீ குடு, நீ குடு, நீ ஃபோனை குடு.
ஒரே ஒரு தாட்டி ஆடு ஃபோன் தரேன். ஆஹா அப்போ ஃபோன் தர முடியாது, தூக்கி போட்டுருவேன்.
நான்
கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
பா நீ அதெல்லாம் தூக்கி போட்டுனா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.
இங்கே என்ன ஆகும்? இங்கே பார்க்கலாம் என்ன பண்ணுவ நீ?
என்ன ஆகுமா? நீ குடு, நீ குடு, பார்த்துக்கிறா, நீ குடு.
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ?
நீ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ குடு.
தூக்கி போட்டுமா. போ போ போனே இல்லை.
ஆ தோடா குடு.
ஏ வாயப்பாரு.
இந்த விளையாட்டுலாம் நம்மக்கிட்ட
சரி இங்கே, சரி இங்கே வா, இங்கே வா. நல்லா வாயில் வருது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
என்ன கையெல்லாம் பிடிக்காது. கையை ஐயே கையெல்லாம்.
கையையே இங்கே வா, இங்கே வாமா. ஒன்றும் இல்லைம்மா, இங்கே வாமா. அங்கே பாரு கேமரா வச்சுருக்கோம் பாரும்மா. சும்மா prank ஷோ பண்ணுறோம்மா. ஆனால் நீ யாரா வந்து மாட்டின, நானாக வந்து மாட்டின. நான் பேசான்னு உட்காந்துருந்தேன். யாரா மாட்டுவேன்ட்டு நீயா வந்து ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. இந்தாம்மா நல்லா பண்ணேன்.
தேங்க்ஸ்ண்ணா.
மூச்சு தான் வாங்குது எனக்கு, ஒன்றும் முடியல என்னால்.
நீங்கள் தூக்கின்னு போகாமல் இருந்தால் மூச்சு வாங்கியிருக்கார்ல, உங்களை யார் ஓட சொன்னா?
இல்லை ஃபோனை தூக்கிட்டு ஓடினா தானே நல்லாயிருக்கும். சரி நல்லா ஆடுற.
தேங்க்ஸ்ண்ணா.
ஒத்த ரோசா நல்லா ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கம்மா, நல்லா ஆடுற.
தேங்க்ஸ்ண்ணா.
சரியா போயிட்டு தொலை. ஒரு ஐரே இரு, வீடியோ அனுமதியோடு போட்டுக்கலாமா?
ஆ அதான் பண்ணியாச்சு.
போடலாமாம்மா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
ஆ No problem.
சரி, நம்ம behind camera சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
நம்ம behind camera சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க.
ஓகே, அப்போலேருந்து எடுத்ததெல்லாம் கேட்டுட்டு இருந்தியா?
பாய். இல்லைண்ணா, பாய்ண்ணா.
சரி சரி சரி, ஓகேடா, thanks Rama. உன் பேர் என்ன?
சந்தியா.
சந்தியாவா? புந்தியான்னு வச்சுருக்கலாம். சரி போயிட்டு வர, போ போ.
ஏன்னா.